உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாருங்கள். இது பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு நல்ல நேரம். இந்த நேரங்களில்
பிள்ளைகள் வறண்டு போய் இருக்கக்கூடிய இந்த வயல்வெளிகளை பார்க்கும் பொழுது எப்பொழுது வறட்சி கொடுக்கும், எப்பொழுது ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று சொல்லி நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
பார்க்கும் பொழுது இது எப்பொழுது
இன்றைக்கு அதுபோல்தான் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும்
வளர்ச்சியிலும் சில காரியங்கள் வறண்டு போய் தான் நின்று கொண்டிருக்கலாம். நாம் எப்பொழுது செழிப்பை பார்க்க முடியும்? நம்முடைய வயலிலும் நீர்ப்பாய்ச்சல் கிடைக்குமா என்று சொல்லி நீங்கள்
கலங்கி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு சொந்த பந்தங்களே, இன்றைக்கு ஆவியானவர் இப்படிப்பட்ட இடங்களில் சில குறிப்பிட்ட ஆண்டு, சில குறிப்பிட்ட வருடங்கள் இப்படி ஒரு வறண்ட நிலத்தை நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஆனா அடுத்தது உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நீரூற்று திறக்கப்படுகிறது.
ஆசீர்வாதத்தை
வேதம் சொல்லுகிறது,
ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 11, 12 இவ்விதமாக சொல்லுகிறது.
ஈசாக்கு என்கிற ஒரு தெய்வ மனிதன் பஞ்ச காலங்களில் விதை விதைத்தானாம். அந்த விதைகள்
அந்த விதைகள் 30, 60, 100 பலன் கொடுத்தது என்று வேதம் சொல்லுகிறது.
இன்றைக்கு இப்பொழுது பார்க்கிறீர்கள், இதெல்லாம்
இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளவு ஒரு வறண்டு போய் இருக்கிறது இல்லையா?
வாழ்க்கை அது மாதிரி இருந்துச்சா? நீங்க அந்த மாதிரி வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு வந்தீங்களா? வாருங்கள்,
இது தற்காலிகமான ஒரு சூழ்நிலைகள், இது நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகள் தான்.
நான் உங்களுக்கான ஒரு விசாலத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். பஞ்ச காலங்களில தேவன் எப்படி ஈசாக்கை போஷித்தாரோ அதுபோல உங்களை போஷி.
இருக்கும்படியாக என் தகப்பன்களை அன்போடு கூட அழைக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரி,
நீ கலங்கி நின்று கொண்டிருக்கிறாயோ, இதோ தெரிகிறது பார், உனக்கு
உனக்காக ஒரு பசுமையான ஒரு இடத்தை கர்த்தர் காட்டுகிறார். உனக்கான ஒரு ஆசீர்வாதமான ஒரு இடத்தை காட்டுகிறார். இதுவரைக்கும் நீ வறண்டு போன நிலமாக வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். இன்றைக்கு தேவன் உனக்கு பசுமையான இடத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன் குடும்பத்தில் 1000 மடங்கு அதிகமான ஆசீர்வாதத்தை
தேவன் கட்டளையிட விரும்புகிறார். கண்ணோக்கி பாருங்கள், உங்களுக்காக தேவன் ஆசீர்வாதத்தின் கொடுக்க தன்னுடைய வல்லமையை ஊற்ற
வல்லமை ஊற்ற அதிகாரம் உள்ளவராக இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய செழிப்பை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதுவரைக்கும் வறண்டு போயிருந்த உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்துருச்சா? ஒரு சமாதானம் வருதா? ஒரு மகிழ்ச்சி வருதா? எண்ணி பாரு என் சகோதர சகோதரிகளே, நான் நிறைய விதைகள் விதைத்துட்டு ஆனா எனக்கு ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி கொண்டிருக்கிறாயா? இன்னைக்கு தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய விதைகள் வீண் போவதில்லை, அது 100 மடங்கு பலன் கொடுக்க ஆயத்தமாகி இருக்கிறது. இந்த பஞ்ச காலங்களில ஈசாக்கை போஷித்த தேவன், இந்த உலகமே இருண்டு போனாலும் நீ ஆராதிக்கிற தேவன் உனக்கு நித்திய ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். அவர் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லைகளை விரிவாக்கி உன் குடும்பத்தை சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் செல்வத்தினாலும் செழிப்பினாலும் உங்களை பூர்ணமாக நிறைவேற்றி அவர் காத்துக்கொள்வார். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.